ரிஷப வீட்டின் ரகசியங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி. அதே மாதிரி ரிஷபத்துல ஒரு கிரகம் இருந்தா அது எப்படி இருக்கும் அதையும் சொல்லுங்க.
இந்த ரிஷப வீடு என்ன அப்படின்னா உங்க பொருளாதார மேன்மை, நல்லது கெட்டதை சொல்றது இந்த ரிஷப வீடு. தாய் தந்தையோட சேர்ந்து இருக்குமா அல்லது அம்மா அப்பா பிரிஞ்சு படிப்புக்கு வெளியில போறோமா, பெரியம்மா வீட்டுல வளர்றோமா அப்படிங்கிறத சொல்லுவோம். மேச வீட ப்ராப்பர்ட்டி பத்தி சொன்னோம், கனரக வாகனத்தை சொன்னோம். இங்க ஏழுக்குடையவர் யாராக இருந்தாலும் ரிஷபத்தில் இருந்து விட்டால், ஒன்றுக்கு மேற்பட்ட பாவி ரிஷபத்தில் இருந்து சுக்கிரனும் பலம் குறைந்தால் இவங்களுடைய வம்சத்தில் கண் பார்வை பாதிக்கப்பட்ட ஒரு, நான் அடிக்கடி சொல்லுவேன், சுக்கிரன் பாதிச்சாலும் ரிஷப வீடு பாதிச்சாலும் இவங்க என்ன செய்யணும்? ரிஷபத்துல சூரியன் இருந்தா தந்தை செய்த தொழில் இந்த அரசாங்கத்துல போறது, ரிஷபத்தில் பாவி வெளியூர்ல வருமானம், இவ்வளவுதான். ரிஷபத்தில் சனி,
ரிஷபத்துல கிரகம் இல்லை, எனக்கு லக்னத்துக்கு அடுத்துமே கிரகம் இல்லை, அப்ப என் லைஃப் எப்ப இருக்குன்னு கேட்பாங்களே.
இப்ப ரிஷபத்திலையும் கிரகம் இல்லை, லக்கணப்படி ரெண்டுலையும் கிரகம் இல்லை அப்படின்னாலே
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
அண்ணாச்சி வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, மேஷ வீட்டின் ரகசியங்கள் பார்த்தோம். நம்ம உறவுகள் ரொம்ப ரசிச்சு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ரிஷப வீட்டின் ரகசியங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி. அதே மாதிரி ரிஷபத்துல ஒரு கிரகம் இருந்தா அது எப்படி இருக்கும் அதையும் சொல்லுங்க அண்ணாச்சி.
பாருங்க, நம்ம இப்ப இந்த ராசி லக்கணம்னு கிடையாது, ஒரு வீட்டின் தன்மை.
ஆமா, தன்மை.
அது அஞ்சாவது வீடா வந்தாலும் சரி, ஆறாவது வீடா வந்தாலும் சரி, முதல் வீடா வந்தாலும் சரி, இந்த வீட்டுக்குன்னு குணம். அதுதான் இப்ப நம்ம உங்களுடைய கேள்வி.
ஆமா அண்ணாச்சி. இப்ப ஒரு வேளை கும்பத்துல இருந்தா கூட ரிஷபத்துல ஒரு கிரகம் இருக்கு, இல்ல rishabam வந்துட்டுனா அது என்ன இருக்கும் அப்படிங்கிறது தான்
அப்ப இப்ப இந்த ரிஷப வீடு அப்படின்னா முதல் இதனுடைய தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என்னது அப்படின்னா அது இயற்கை குணம்.
தன்மை என்னன்னு.
இப்போ ஒரு ஜாதகம் வருதுன்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டோம்னா காலபுருஷ சக்கரத்துல ரெண்டாம் இடம் என்ன அப்படிங்கிறத ரிஷபத்தை போய் பார்ப்பேன்.
ஓ, இப்ப உதாரணத்துக்கு நம்ம உறவுகளுக்கு புரியுற மாதிரி நான் ஒரு வாட்டி சொல்லிடுறேன் அண்ணாச்சி. கும்பத்துல ராசி இருக்கு, ரெண்டாவது இடம் மீனம்னா காலபுருஷன் ரெண்டாவது இடம் rishabam, அதுல என்னங்கிறத கம்பைன் பண்ணிக்கிறோம். ஓகே.
லக்கணப்படி ரெண்டுன்னா அடிப்படையில் அங்கேயும் என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு பார்வை, நாங்க ஒரு பார்வை பார்ப்போம்.
ம் ம்
இந்த ரிஷப வீடு அப்படின்னா உங்களுக்கு லக்கணப்படி ரெண்டாம் இடம் என்ன, அங்கேயும் ரெண்டாம் இடத்தை என்னன்னு பார்க்கணும்.
ம் சூப்பர் அண்ணாச்சி.
இப்படி கம்பேர் பண்ணிட்டே வந்தா ரெண்டு விஷயமும் ஒண்ணு. அது என்ன அப்படின்னா என் கருத்து, உங்க லக்கணத்துக்கு ரெண்டுல கிரகம் இருக்கா? இல்ல. அப்ப ரிஷபத்துல கிரகம் இருக்கா? அப்ப ரெண்டுலயுமே இல்ல. இந்த ரெண்டையுமே ஒரு ஆள் பார்க்கல அப்படின்னா அதுக்கு சில விஷயங்கள் எடுத்து சொல்லுவோம்.
ம் ம்
ஏதாவது ஒண்ணு இருக்கணும், சரியா? அப்ப இந்த ரிஷப வீடு என்ன அப்படின்னா உங்க பொருளாதார மேன்மை. எப்படி உங்க பொருளாதார மேன்மை தாய் தந்தையோட சேர்ந்து இருக்குமா அல்லது அம்மா அப்பா பிரிஞ்சு படிப்புக்கு வெளியில போறோமா, பெரியம்மா வீட்டுல வளர்றோமா அப்படிங்கிறத சொல்லும்.
பொருளாதார மேன்மை.
நம்ம வாக்குறுதியை காப்பாத்திடுவோமாங்கிறத rishabam சொல்லும்.
ம்
இவர் வாக்கு சுத்தமானவர், இவருடைய பேச்சுல நாகரிகம் இருக்கு, இவர் யாரையும் மதிச்சு பேசுவாரு, இவர் பேச்சு ரிஷபா சொல்லிவிடும்.
அப்படிங்கிறது ரிஷப வீட்டுல.
ம்.
நாணயத்தை காப்பாற்ற முடியல சார், எனக்கு கஷ்டமா இருக்குன்னா rishabam பாதிச்சிருக்கும். அந்த வீட்டுல பாவி உட்காந்துருக்கும். ஒரு காலத்துல எனக்கு வாக்கு சொன்ன சார், கண்ணு பல்லு சம்பந்தமான தொந்தரவு இருக்குன்னா அதை சொல்லி போடுவோம்.
ரிஷப வீடு.
ஆமா, முகத்துல நல்ல அழகான முகமா, முக அழகுல எதுவும் குறையுதா, உங்களுடைய பேஸ் மற்றவங்களுக்கு வசீகரமா இருக்குங்கிறது rishabam சொல்லுவோம்.
ம். ம்.
அவன் முகக்கலையான ஆளியா, பேச்சுல அவன் சாதுர்த்தியம்யா, பேச்சினால தன் வாக்குனால கவருவான், அவன் வாக்குக்கு பலம். இவன் பேசினாலே வில்லங்கம்யா. இவன் யாரு சிலர்லாம் பாருங்க, பேசும்போதே அந்த ஒரு அட்டாக் பண்ணி பேசுறதெல்லாம் இருக்கும்.
ம்.
வஞ்சி புயல் சனி மாதிரி இருக்கும். புகழ்றாரான்னு தெரியாது, தாழ்றான்னு தெரியாது, கொத்தி பேசுவாங்க.
அதே மாதிரி குத்தி பேசுவாங்க சில பேர். ஆமா, ஏதோ ஒருத்தர் பேசுறப்ப குத்தி பேசிட்டு இருக்கு.
அது அந்த மாதிரி அந்த பேச்சுல வந்து அந்த நயம் நல்லது கெட்டதை சொல்றது இந்த ரிசர்வ் வீடு.
ம்.
லக்கணப்படி ரெண்டாம் இடம் இந்த ரிசர்வ் வீடு. அதான் என்ன செய்வாங்கன்னா பெரியவங்க பழமொழி நினைச்சடிச்சா நாலு பக்கம் பாங்க, நாலு பக்கம் பாங்க, நினைச்சு துவைச்சா நாலு பக்கம், ஈரத்தை வச்சு டம்முன்னு துவைச்சு நாலு பக்கம் தண்ணி தெரிக்கும்.
நினைச்சடிச்சா ம் 4 பக்கம். ம். ம்.
ஏய் பார்த்து பேசு, நீ பேசுற என்னைய பேசுற உன்னைய பேசுறியாங்க. அது ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. அப்ப அந்த வாக்கு சாதுரியத்தை சொல்லக்கூடிய இடம் வந்து rishabam.
ம்.
சிலருக்கு பாருங்க சின்ன வயசுல கண்ணாடி
இப்ப நிறைய பேர் போடுறாங்க.
போடுறாங்க.
ம்.
சிலருக்கு சின்ன வயசுல ஸ்பெக்ஸும்பாங்க. சிலர் பாருங்க பார்வை கரெக்டா இருக்கும். அப்ப அந்த பார்வை விஷயங்களை சொல்றது அது. மேச விட ப்ராப்பர்ட்டி பத்தி சொன்னோம், கனரக வாகனத்தை சொன்னோம்.
ம்.
இங்க அழகு வாகனம், நான் நல்ல கார் வாங்குவேனா, யுனோவா வாங்குவேனா, நான் வாங்கக்கூடிய அந்த கார் நல்லா இருக்குமா, அந்த அழகு சொகுசு வாகனங்கள்லாம் எப்படி வாங்குவேன்னு rishabam சொல்லுவோம்.
சொஃபிஸ்டிகேட்டடா இருப்பானா வெஹிக்கிள்ல.
ஒரு ஆள் கார் வாங்கியிருப்பாரு, யூஸே பண்ண மாட்டார், ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கும். உங்களுக்கு பொருளாதாரம் ஆரம்பத்திலே வந்துருதா, இல்ல அந்த பொருளாதாரம் உங்களுக்கு குறுகிய காலத்துக்கு மேல லேட்டா வருதா? குறைஞ்ச சம்பளத்துல வேலை பார்த்தேன் சார், படிப்படியா மேல வந்தேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கு rishabam.
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு ரிஷபத்துல வந்து நல்ல கிரகம் இருக்கு, அல்லது அங்க சுக்கிரன் இருக்காரு.
ம்.
சிறு வயசுல வேலைக்கு போறது, சிறு வயசுல வருமானத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
சிறு வயசுலே.
வருமானத்தை கொடுத்துரும்.
ஆமா, ரிஷபத்துல நல்ல கிரகம் இருக்குன்னா சொந்தத்திலே திருமணம் வந்துடும்.
ம்.
எங்களுடைய அமைப்புல வந்து செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது ஏழுக்குடையவர் யாராக இருந்தாலும் ரிஷபத்தில் இருந்து விட்டால் உறவில் திருமணம் செய்த குடும்பம் இருக்கும்,
ம். இல்ல இவங்களே உறவுல திரும்ப
செஞ்சிருப்பாங்க. அல்லது உள்ளூர்ல பக்கத்துல 10 கிலோமீட்டருக்குள்ள இதெல்லாம் கேளுங்க, ஆமாப்பாங்க.
ம். ம்.
இந்த ரிஷபத்துல பாவி இருக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட பாவி ரிஷபத்தில் இருந்து சுக்கிரனும் பலம் குறைந்தால் இவங்களுடைய வம்சத்தில் கண் பார்வை பாதிக்கப்பட்ட ஒரு உண்டு.
ம்.
சார் எங்களுக்கு அத்தைக்கு கண் பாதிச்சிச்சு, எங்க அம்மாவுக்கு பாதிச்சிச்சு, யாருக்கும் ஒரு ஆள் கண் பார்வை பாதிச்சது இருக்கும். எனக்கே இருக்கு சார் அம்மா,
உண்மை உண்மை.
சிலது எனக்கே இருக்கு சார்.
ஒரு சைடு பார்வை இருக்கும், ஒரு சைடு பார்வை தெரியாது அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் அதுல பார்த்துருக்கேன்.
ஆமா, அந்த பார்வை பிரச்சனை உள்ளது யாருக்கு சொல்றது?
ம்.
திருமணம் நடக்கிற வரைக்கும் மேச வீடு செவ்வாய் பொறுப்பு. திருமணம் நடந்த பிறகு அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? கல்யாணம் ஆயிடுச்சு சார், ஆனா நான் வருமானத்துக்காக நான் ஒரு பக்கம், எங்க கணவர் ஒரு பக்கம் பிரிஞ்சிருந்தோம். ரிஷபத்துல பாவி இருக்கும். சிறு வயசுல பாட்டி வீட்டுல இருந்து படிச்சேன், ரிஷபத்துல பாவி இருக்கும்.
ம்.
ஆரம்ப கல்வியில தடை, ரிஷபத்துல பாவி இருக்கும். நான் சொல்லுவேன், rishabam பாதிக்கப்பட்டால் வெளியூர்ல படிங்க, இடம் மாதிரி படிங்க, தோஷத்தை போக்கும், நல்லாவும் படிப்போம்.
ம். நல்லாவும் படிப்பு வரும். ம்.
சிலர் சொல்லுவாங்க rishabam பாதிச்சிருக்கு எனக்கு, நான் அடிப்படையில வந்து 10 வரைக்கும் ஆவரேஜா படிச்சேன் அப்படின்னு சொல்றவங்க உண்டு.
ம். ம்.
புரியுதா சொல்றது?
புரியுது அண்ணாச்சி, புரியுது.
இதெல்லாம் அந்த ரிஷப வீடு சொல்லிக்கிட்டே வரும்.
ம்.
எனக்கு வாகனம் உண்டா, பொருளாதாரத்துல மேன்மை இருக்கா? rishabam வீட்டுல வந்து பாவி சனி இருக்கு, வெளியூர்ல வருமானம்.
ம்.
ரிஷப வீடு பாதிச்சிருச்சு, 2 வருமானம் பண்ணு, ஒரு வருமானம் பத்தாது.
ம்.
ஒரே இடத்துல 1 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு 2 பிசினஸ் பண்ணி 1 லட்சம்.
புரியுது. ம்.
ஆமா, என்னைக்கு வந்து வருமான ஸ்தானம் பாதிச்சா ஒன்றுக்கு மட்டும் வருமானம் செய்யணும்,
ம்.
ரைட்டா? ரிஷப வீடு பாதிச்சா சிக்கனம் தேவை. நான் அடிக்கடி சொல்லுவேன், சுக்கிரன் பாதிச்சாலும் ரிஷப வீடு பாதிச்சாலும் இவங்க என்ன செய்யணும்? சிக்கனம் தேவை.
ம்.
எளிமையான வாழ்க்கை இவங்களை மேலோங்கி வாழ வச்சிடும்.
ம்.
ஆடம்பரம் உங்களுக்கு ஆகாது, கடல்ல கொண்டு விட்டுரும். என்ன விட்டுரும்?
கடன்ல விட்டுரும்.
கலைத்துறைக்கு போறான் ஒருத்தன், எனக்கு மீடியாவுல நாட்டம் இருக்கு, நான் பேங்க்கு போறேன், நான் வந்து ஒரு டீச்சிங் லைனுக்கு போறேன், இங்க ரிஷபத்துல நல்ல கிரகம் இருக்கணும்,
ஒருத்தர் நம்ம உறவு கேட்டுக்கிட்டே இருப்பார், சினிமாவில் சேர்வதற்கு என்ன வேண்டும் கேளுங்கள், சினிமாவில் சேர்வதற்கு என்ன வேண்டும் பாரு.
இந்த ரிஷப வீடு முக்கியம்.
ம்.
நான் வந்து இந்த மாதிரி போறேங்கிறதுக்கு பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட செக்டார், டீச்சிங் செக்டார், மீடியா, வாகனத்துறை, இதெல்லாம் நீங்க உங்களுக்கு சைன் பண்ணா rishabam நல்லா இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி.
எங்க என்ன வேணாலும் இருக்கட்டும், இந்த வீடையும் நீங்க பார்க்கணும், இந்த வீடையும் பார்க்கணும்.
ம். ம். நம்ம பார்க்கணும். ம்.
நல்ல வாகனத்தோட சௌகரியமா நல்ல ஆடைகள் அணிஞ்சு ஜம்முன்னு இருப்பாரான்னா அந்த ரிசர்வ் வீடை நீங்க பார்க்கணும்.
அருமை அருமை. ம்.
இந்த ரிசர்வ் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இதை வச்சு நீங்க சொல்லிடலாம்.
ம்.
இதுல இருக்கிற கிரகம், இந்த ரிசர்வ் வீட்டுல இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு வந்து பாவிகளா இருந்துச்சு, சனியா இருந்துச்சுன்னா இதனுடைய பலன் தாமதமா இருக்கும், வெளியூர்ல போய் இருக்கும், உறவுகளை பிரிஞ்சிருக்கும்னு அப்படி எடுத்துக்கணும்.
இருக்கிற சரி அண்ணாச்சி. சந்திரனா இருந்தா?
சந்திரன் அங்க உச்சம், சந்திரன் அங்க இங்க இவங்களுக்கும் பாருங்க கலைத்துறை நாட்டம், டீச்சர், வாத்தியார், பேங்க், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ம். உச்சம். ம். அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் டீச்சர் பேங்க்ல வந்திருக்காங்க அண்ணாச்சி.
வந்துரும் வந்துரும்.
ம். சூரியன் இருந்துச்சுன்னா அண்ணாச்சி?
அணைச்சு சூரியன் அங்க இருந்துச்சு அப்படின்னா ரிஷபத்துல சூரியன் இருந்தா தந்தை செய்யறது தொழில், இந்த அரசாங்கத்துல போறது, தந்தை செய்யறது செய்யறதெல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
எப்படி?
தந்தை செய்த தொழில்.
ஆமா, நான் அப்பா செஞ்சே செய்யறேன். இவங்களுடைய பேச்சு வந்து கரெக்டா இருக்கும், ஆன்மீக பேச்சு, கரெக்டான பேச்சு.
வாக்கு அது வந்து என்னன்னா உங்களுக்கு அடிப்படையில் அது வாக்குஸ்தானம்.
ம் ம்
புரியுதா? முகம் அழகா இருக்கும், முகம் பிறகும் அழகா இருக்கும், கரெக்டா இருக்கணும் பாங்க.
அழகா இருக்கும், ம் ம்
புரியுதா? எப்படி இருக்கணும்? கரெக்டா இருப்பாங்க, கரெக்டா இருப்பாங்க.
பங்க்சுவாலிட்டியா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். ம்
உள்ளூர்ல இருந்துகிட்டே வருமானம் செய்யட்டா அப்படின்னு கேட்கறவங்க உண்டு.
ம்
இப்படிதான் இருக்கு. நான் இருப்பிடத்துல இருந்துகிட்டே வருமானம் செய்யறேன் அப்படின்னு கேட்கறவங்களும் அதுல என்ன உண்டு.
நிச்சயமா.
கண்ணு அழகா இருக்கும் இவங்களுக்கு. ஆனா பாவி சேர்ந்துட்டு அது பாதிச்சிடும்.
ம் பாதிச்சிடும்.
பாவி சேர்ந்துட்டா பாதிச்சிடும், பாதிச்சிடும்.
ஒருவேளை பாவி பார்த்தாலும் பிரச்சனை தான். நிச்சயமா.
நீங்க இதெல்லாம் நிறைய இருக்குனாச்சு. இது ரிஷபத்தில் இருந்தா ரெண்டு வருமானம் செய்யக்கூடியவர் பேங்கிங் அக்கௌண்ட்ஸுக்கு நல்லா இருக்கும்.
ரிஷபத்துல புதன் இருந்துச்சா? ம்
பேங்கிங் அக்கௌண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இவங்களுக்கும் கலைத்துறை நாட்டம் வரும். இவங்களுக்கு அந்த எழுத்து சம்பந்தப்பட்டதெல்லாம் சக்சஸ் ஆயிரும்.
ம்
இவங்களுக்கு இந்த வாத்தியார் வேலைக்கு போறதுக்கு இது நல்லா இருக்கும்.
ம்
ரிஷபத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது கிரகம் இருந்தாலே அந்த டீச்சிங் பைனான்ஸுக்கு உகந்தது.
நிச்சயமா அண்ணாச்சி. ஏன்னா அடுத்து உறவுல ஒரு கேள்வி கேட்பாங்க, ரிஷபத்துல செவ்வான்னு கேட்காம மறந்துட்டீங்கம்பாங்க. ரிஷப செவ்வாய் முன்னாடியே சொல்லிட்டீங்க நீங்க, அதனால.
ரிஷபத்துல செவ்வாய் இருந்தாலும் அந்த உறவை திருமணம் செஞ்சது உண்டு.
ம்
ஆமா, இவங்களுக்கு கண் பிரச்சனை இருக்கும்.
ஆமா, அது முதலே சொல்லிட்டதுனால திருப்பி நான் ஞாபகப்படுத்துறேன் இந்த இடத்துல. ஏன்னா பாக்குறவங்க அதை கேட்பாங்க.
இருக்கும். ராகு கிழங்கு இருக்குன்னா பாருங்க, அவங்க குடும்பத்தை பிரிஞ்சு வெளியூர்ல போய் படிச்சியா, தாய் தந்தை பிரிஞ்சிருந்தா இதே போலதான்.
ம் அவங்களே பார்த்துப்பாங்களே.
ஆனா ரிஷப ராகுக்கு வந்து வருமானத்தை நல்லா டெவலப் பண்ணி கொடுத்துரும்.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமா, நல்ல வருமானத்தை கொடுத்துரும் ரிஷபத்துல.
ம்
ஆனா கண் சார்ந்த தொந்தரவு இருக்கும், பல் சார்ந்த தொந்தரவு இருக்கும்.
ம்
எனக்கு இல்லை சார் அப்படின்னா அந்த கிரகம் யாரோட சேர்ந்திருக்கு, அவங்களுக்கு இருக்கான்னா ஆமாப்பாங்க.
ம் ம் ம்
எப்படி அவங்களுக்கு இருக்கான்னா ஆமாப்பாங்க. நல்ல வருமானத்தை கொடுத்துரும்.
நிச்சயமா.
வேற ஒண்ணும் இல்லை சார். ரிஷபத்தில் பாவி வெளியூர்ல வருமானம், இவ்வளவுதான்.
ம்
ரிஷபத்தில் சனி இறுதி காலத்தில் நல்ல செல்வத்தோடு இருப்பார்.
ம் ரிஷபத்துல குரு இருக்குங்க. ஏன்னா அண்ணாச்சி சுக்கிரன் வீட்டுல குரு, ரிஷபத்துல குரு இருந்தா எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
குருன உடனே என்ன செய்ய, பகை வீடு அப்படிம்போம், அது கணக்கு வேற.
ம்
பொதுவா இங்க வந்து குரு இந்த வீட்டுல உட்கார்ந்தாலே, இந்த வீட்டுல வந்து குரு உட்கார்ந்தாலே இது லட்சுமி யோகம்னு பேரு.
ஓ, அப்படியா அண்ணாச்சி?
கோமாதா, அப்ப வீட்டை பாருங்க, இந்த கோமாதா படம் வச்சு வழிபடுறது, கோசாலைக்கு போய் வழிபடுறதெல்லாம் இருக்கும். ரிஷபத்துல குரு இருந்தாலும் அவங்க ஆச்சாரம் பேச்சு ஒழுக்கம் இருக்கணும், அவ்வளவுதான். பேச்சுல ஒழுக்கமா இருக்கும்போது இவங்க டாப்புக்கு வந்துருவாங்க.
ம் ஒருவேளை தவறிட்டேன், ஒழுக்கம் தவறணும்.
தவறிட்டா அது மாறால இருக்கு, அப்ப இப்படி பேசக்கூடாது இல்லை, அது இவங்களுக்கு ஒரு சரிவை தரும்.
ம் ம்
புரியுதா? இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரன் காம்பினேஷன் காதல் திருமணங்கள் இருக்கும்,
ம்
உட்பிரிவு மாறிய திருமணங்கள் உண்டு. ஆனா பொருளாதாரத்துல மேன்மை கொடுத்துரும்.
ம் மேன்மையை கொடுத்துரும்.
என்ன கொடுத்துரும்? மேன்மையை கொடுத்துரும். இவங்களும் இந்த பேங்க்ல வேலை செய்யறேன், பைனான்ஸ் பண்றேன், பேங்க்ல பைனான்ஸ் பண்றேன்னு சொல்றதுக்கு இது நல்லா இருக்கும்.
ம்
ப்ரொஃபஸரா இருக்குன்னு சொல்றதுக்கு நல்லா இருக்கும்.
சூப்பர் அண்ணாச்சி.
பொதுவா ரிஷப, அதான் சொல்ல, ரிஷப வீட்டில் கிரகம் ஒண்ணு இருக்கணும். அப்படி அந்த கிரகம் இருந்தா என்ன, நல்லவர் இருந்தா என்ன, கெட்டவர் இருந்தா என்ன, இதுதான் இல்லை.
ம் ம் இப்போ நம்ம உறவுக்கு ஒரு குழப்பம் வரும் அண்ணாச்சி. லக்னம் நீங்க சொல்லிட்டீங்க, லக்னத்துக்கு அடுத்து ஒரு கிரகம் இருந்தா அதை நான் அப்படியே எடுத்துக்கலாமா? எனக்கு ரெண்டாவது கிரகமா இருக்கா எடுத்துக்கலாமா? ரிஷபத்துல இருக்க மாதிரி எடுத்துக்கலாமான்னு ஒரு குழப்பம் இப்பதான் வரும்.
இப்ப ரெண்டாம் இடத்துல கிரகம் இருந்தா ரிஷபத்தில் இருக்கிறதுக்கான ஒரு தன்மை மறைமுகமா இருக்கும்.
பலன் கிடைக்கும். ம் ஆமா.
நாம இது ரெண்டையுமே பார்க்கணும். இப்ப ஒரு ஆளுக்கு வேற ஒண்ணும் இல்லை, ஒரு ஜாதகம் கடந்த வாரத்துல லக்கணத்துக்கு 2ல மாந்தியும் சனியும்.
என்ன பெரிய டஃப்ல சனி மாந்தி
லக்கணத்துக்கு 2ல சனி மாந்தி. இப்ப இந்த சனி மாந்தி 2ல இருக்கு. நேரா அங்க போறோம். எங்க போறோம்? ரிஷபத்துக்கு போறோம்.
ரிஷபத்துக்கு போறோம்.
ரிஷபத்துல போய் பாத்தீங்கன்னா அங்க செவ்வாய் உட்கார்ந்துருக்கு.
ம்.
நல்லா யார் உட்காந்துருக்கு?
செவ்வா.
செவ்வாய் உட்காந்துருக்கு. அப்ப ரெண்டுமே பாதிச்சிருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர் ஆரம்பத்துல 7 வயசு வரைக்கும் ஸ்பீச்ல லேட் ஆயிருக்கு.
ம். ம்.
எத்தனை வயசு வரைக்கும்?
7 வயசு வரைக்கும்.
7 வயசு ஸ்பீச் லேட் ஆயிருக்கு. இவர் குறைஞ்ச சம்பளத்திலேயே வேலை பார்த்துட்டு இப்ப அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்காரு, நல்ல சம்பளத்துல இருக்காரு.
ம்.
ஏன் ஆரம்பத்துல இப்படி இருந்துச்சு, ஏன் இதெல்லாம் இந்த கரெக்டா தான்.
ம்.
இந்த ரெண்டும் பார்த்தா அந்த ரெண்டு அப்படி ஒண்ணு போல சொல்லிக்கிட்டே வரும்.
சூப்பர் நச்சி, சூப்பர். ம்.
இது வந்து உங்களுக்கு இயல்பாவே அப்படித்தான் இருக்கும்.
நிச்சயமா நச்சி, நிச்சயமா.
ஆமா,
ரிஷபத்துல கிரகம் இல்லை எனக்கு. எனக்கு லக்னத்துக்கு அடுத்துமே கிரகம் இல்லை. அப்ப என் லைஃப் எப்ப இருக்குன்னு கேட்பாங்களே.
இப்ப ரிஷபத்திலையும் கிரகம் இல்லை, லக்கணப்படி ரெண்டுலையும் கிரகம் இல்லை அப்படின்னாலே நல்லா பாத்துங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒண்ணு பெரிய பெரிய சிம்பிள் பேரு, கண்ணு பல்லு சம்பந்தப்பட்ட உறுப்புகள்ல கவனமா இருக்கணும்.
ம்.
எங்கேயும் நம்மளுடைய பேச்சு வாக்குறுதி யாரையும் பேசுற விதம் இருக்கு பார்த்தீங்களா, புண்படுத்தி பேசிடக்கூடாது.
ம்.
அவதூறு வழக்குல மாட்டிக்கிறாங்களா,
ஆமா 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 ஆமா.
தேவையில்லாம பேசி மாட்டிக்கிறாங்களா? என்னைக்கு ஒரு பாவகத்துல கிரகம் இல்லை அப்படின்னா அது காலபுருஷ தத்துவத்திலையும் போய் பார்க்கணும். இந்த ரெண்டாம் பாவ விஷயத்துல இப்போ நான் ரெண்டுலையும் கிரகம் இல்லை, ரிஷபத்திலையும் இல்லை, நான் யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது, போடக்கூடாது.
ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது.
உங்க காசை கொடுங்க, உங்க காசை தனிப்பட்டவரை இல்லைங்கிறதுக்காக இன்னொரு ஆள்கிட்ட வாங்கி கொடுத்து மாட்டிக்குவோம்.
ம்.
யாருக்கு இங்க கண் பார்வை பாதிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வரிசையா வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
புரியுதாங்கய்யா?
புரியுது அண்ணாச்சி.
இதை பார்த்துக்கணும். இப்ப லக்கணத்திலையும் கிரகம் இல்லை, மேசத்திலையும் கிரகம் இல்லைன்னா நான் என்ன சொல்றேன், எதுலையும் தலைமை பொறுப்பு போய் யாருக்கு எதுலையும் போய் தலை கொடுக்காத, எதுலையும் போய் நீ அவசரப்பட்டு தலையை கொடுக்காத.
ஆமா ஆமா ஆமா.
இது நீங்க பார்த்தாலே ஜோசியம் சொல்லிடலாம்.
ம்.
இதை கவனிச்சாலே நீங்க பாயிண்ட் எடுத்துக்கலாம். இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை. இப்ப ரிஷபத்துல நல்ல கிரகம் இருக்கு, அல்லது ரிஷபத்துல வந்து ஒரு ஆளுக்கு சுக்கிரனே இருக்காரு அப்படின்னா நிச்சயமா அவருக்கு பொருளாதாரம் உண்டு, நிச்சயமா உண்டு, அது இயல்பாகவே இருக்கு.
ம்.
லக்கணப்படி ரெண்டாம் முறை என்ன சொல்லுது, ரெண்டையுமே நீங்க கம்பேர் பண்ணிக்கிட்டே வரலாம்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
ஆமா, இது வந்து என்னன்னா ஜோதிடத்துல இது ஒரு அடுத்த ஒரு ஒரு லெவல்.
அதான் இப்போ வந்து நீங்க ஜோதிட மாணவர்கள் சொல்லிக் கொடுக்கறது வேற, இல்லை ஜோதிட ஆய்வாளர் சொல்லிக் கொடுக்கறது வேற. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உறவுகளையும் எஜுகேட் பண்ணிட்டே வர்றீங்க.
ஆமா
இனிமேல் வந்து உறவுகள்கிட்ட யாரும் அப்படி இப்படிலாம் சொல்ல முடியாது போல தெரியுது. எல்லாம் தெளிவா போய் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா. இப்ப பாருங்க, ஒரு ஆள் எனக்கு எனக்கு கார் இருக்குன்னா பாருங்க, ரிஷபத்துல சந்திரன் ராகு இந்த மாதிரி கிரகம் இருக்கும்.
ம்.
நான் சொல்ல புரியுதா? அது வந்து கண்டிப்பா விஷயம் இருக்கத்தான் செய்யும். அது பார்ப்பாங்க, ஏன் நமக்கு வாகனம் அமையலை, ஏன் வாகனம் அமைஞ்சது, ஏன் நம்ம ஓல்டு வாங்கணும், ஏன் நம்ம பிரசவ வாங்கணும், ஏன் நமக்கு வாங்கின வாகனம் நமக்கு சிரமத்தை கொடுக்கு. அப்ப ரிசர்வ் வீட்டுல என்ன இருக்குன்னு டக்குன்னு போயிடுவாங்க.
ம். இப்ப ரிஷபத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஏன்னா வீடு மனை வாகனத்துக்கு நாலாம் பாவம் தானே காரணம், ஏன் இங்க வருது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். நாலு கூட உச்சமாகிறதே ரிஷபத்துல தானே.
ம். ம்.
அருமையா அண்ணாச்சி.
6 கோடி உச்சமாகிறது
ரிஷபத்துல தான். இப்போ ரிஷபத்துல சனி இருக்குன்னு வச்சுங்களேன் அண்ணாச்சி, உங்க இந்த பழைய வாகனம்லாம் வாங்கி பயன்படுத்தலாம்.
பழைய வாகனம் வாங்கலாம். சிலர் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு பராமரிப்பு அதிகமா இருக்கு, எனக்கு ரிஷபத்துல சனி, வாகனம் வாங்கினா பராமரிப்பு, ஒரு வாகனம் வாங்க நினைக்க முடியல. சிலர் வந்து வாகனம் வாங்கியிருப்பான், செலவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஆள் அதிகமா யூஸ் பண்ணி செலவாகும், ஒரு ஆள் யூஸ் பண்ணாமலே செலவாகும்.
உண்மை. ம்
ரொம்ப நாள் கழிச்சு வாங்கினேன் சார்.
ம் ரொம்ப நாள் கழிச்சு என் வாழ்க்கையின் லட்சியமே இந்த வாகனம் வாங்குறது அப்படின்னு உட்காந்து வாங்குவாங்க.
எப்படி ரொம்ப நாள் கழிச்சு வாங்கினேன் சார். அதுல இன்னொன்னு சொல்லலாம், ஒரு வாகனம் வாங்கி 20 வருஷம் வச்சிருந்தேன் சார், 19 வருஷம் வச்சிருந்தேன் சார்.
ம். ஓ.
ஏன் 19 20? சுக்கிரன் 20 வருஷம், சனி 19 வருஷம்.
ம் ம் சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். ம்
ரொம்ப நாளைக்கு வச்சிருந்தேன். இது பாரம்பரியமான வண்டிங்க சனி.
ம் எங்க அப்பா வச்சிருந்தாரு.
ஆமா, பழைய கம்பெனி, நான் பிஎட் வச்சிருக்கேன், பெரிய பெரிய பழைய கம்பெனி, இது வியாபாரத்தமாக வச்சிருக்கேன் அப்படின்னா சனி. சனியில ஒண்ணு நீங்க பழசு கிடைக்காதுன்னு வச்சிருக்கூடாது.
ம்.
பழமையானவற்றையும் சனி பகவான் சொல்லுவார்.
பாதுகாத்து வைக்கிறது, பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வைக்கணும்.
பாது பாது.
அருமையா சொன்னீங்க அண்ணாச்சி. உங்க பொண்ணான நேரத்தை ஒதுக்கி நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.